நாய்க்கடிக்கெல்லாம் மெடிக்கல் இன்சூரன்ஸ்ல கவர் கொடுப்பாங்களான்னு நீங்க நினைக்கலாம். ஒரு கிளைம் ரீசெண்டாக வந்தது. வீட்டில் வளர்க்குற பொமரியன் டாக், அது என்ன கோவத்தில் இருந்துச்சுன்னு தெரியல. அந்த அம்மா வெளியே போன்னு சொன்னோன்னே காலில் கடிச்சிருச்சு. காலில் லேசாக ப்ளீட் ஆகும்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலில் போய் ஃபர்ஸ்ட் எய்ட்லாம் பண்ணிட்டாங்க. அந்த நாய்க்கு ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக வேக்சினேட் பண்ணியிருக்காங்க. இப்போ ரீசெண்ட் டேஸில் சோசியல் மீடியாவில் நாய் கடிச்சு பூனை கடிச்சு இறந்து போகிறத நிறைய பார்க்குறோம். இவங்களுக்கு ஒரு பயம். ஃபர்ஸ்ட் 2 டேஸில் அவங்களுக்கு எதுவும் ப்ராப்ளம் ஆகலை. தேர்ட் டேல லேசாக அவங்களுக்கு காலில் வீக்கமும் ஏற்பட ஆரம்பிச்சிருச்சு. அவங்களுக்கு டயபெட்டிஸ் இருந்ததுனால அவங்க ரெகுலராக பார்க்குற டாக்டர்கிட்ட செக் பண்ணும்போது இன்ஃபெக்ட் ஆயிருக்கு, ஒருவேளை சர்ஜரி பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம், ஃபஸ்ட்டு ஒரு 2 டேஸ் ஃபாலோ பண்ணி பார்க்கலாம், நீங்கள் ஹாஸ்பிட்டலைஸ் ஆயிருங்கன்னாங்க. ஒரு 3 டேஸ் வரைக்கும் ஹாஸ்பிட்டலில் அவங்க ஸ்டே பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டாங்க. சர்ஜரி பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்படலை. மெடிசன்லேயே அந்த ப்ராப்ளம் அரெஸ்ட் ஆயிடுச்சு. அவங்க மெடிக்கல் இன்சூரன்ஸ் வச்சிருந்ததுனால இந்த காஸ்ட்டை நாங்கள் கேஷ்லெஸ்ஸாகவே கிளைம் கொடுத்துட்டோம். அது நாய்க்கடியாக இருக்கலாம், பூனைக்கடியாக இருக்கலாம், பாம்பு கடியாக இருக்கலாம், பூரான் கடியாக இருக்கலாம், மாடு முட்டுறதா இருக்கலாம். இந்த மாதிரி எனி அனிமல் அட்டாக், அதனால ஹாஸ்பிட்டலைசேஷன் தேவைப்படுது, அட்மிஷன் ஆக வேண்டிய சூழ்நிலை இருக்குது அப்படின்னீங்கன்னா, நீங்கள் இன்சூர் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த ட்ரீட்மெண்ட் காஸ்ட் கவர் ஆகும். நீங்கள் வீட்டில் வளர்க்குற பெட் தானே, அதனால உங்களுக்கு எதுவும் ஆகாது, ஃபுல் வேக்சினேட் பண்ணியிருக்கீங்கன்னா அசால்ட்டாக விட்டுறாதீங்க. எனி அனிமல் பைட்ஸ் நடக்குதுன்னா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க. இது நீங்கள் இன்ஃபெக்ஷன் எதுவும் வருது அப்படின்னீங்கன்னா ஃபாலோ பண்ணி அதை சரி பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப க்ரானிக் ஸ்டேஜில் போய் ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணும்போது தான் லைஃப்பை சேவ் பண்ண முடியாமல் போகும். மெடிக்கல் இன்சூரன்ஸ் சம்மந்தமான முக்கியமான விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னோட பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் மருத்துவம் எங்கள் செலவில்.